ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான egg manchurian ready. Friends, நாம் egg manchurian செய்வதற்கு மூன்று முட்டையை நன்றாக அடித்து எடுத்து விடலாம். நாம் முட்டையில் சிறிதளவு தூள் உப்பு, பெப்பர் சேர்த்து விடலாம். நாம் முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்து விடலாம். நாம் சிறிதளவு பெப்பர் தூள் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முட்டையை நன்றாக அடித்த பின் நாம் ஒரு பாத்திரத்தில் வேக வைத்து எடுத்து விடலாம். இந்த அளவு நன்றாக அடித்த பின் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிவிடலாம். நாம் முட்டை ஊற்றும் பாத்திரத்தில் சிறிது எண்ணெய் தடவி விடலாம். நாம் எண்ணெய் தடவிய பின் முட்டையை ஊற்றி வேக வைத்து விடலாம். இப்பொழுதுதான் நாம் முட்டையை ஊற்றி வேக வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இட்லி குக்கர் அல்லது இப்படி ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி பத்து நிமிடம் வேக வைத்து விடலாம். பத்து முதல் பதினைந்து நிமிடத்தில் முட்டை நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், egg manchurian செய்வதற்கு ஐந்து பல் பூண்டை பொடியாக நறுக்கி விடலாம். நாம் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கிய பின் குடைமிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் குடைமிளகாயை இப்படி பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முட்டை நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் ஆறவும் ஸ்லைஸ்கள் போட்டு விடலாம். நாம் முட்டை மஞ்சூரியன் செய்வதற்கு இரண்டு ஸ்பூன் மைதா மாவு, இரண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தனி வத்தல் பொடி ஒரு ஸ்பூன், மிக குறைவாக தூள் உப்பு. நாம் சிறிது தண்ணீர் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கெட்டி இல்லாமல் நன்றாக கரைத்து விடலாம். முட்டை நன்றாக ஆறவும் நாம் பிளேட்டில் மாற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முட்டை நன்றாக வெந்து வந்து விட்டது. நாம் ஸ்லைஸ் போட்டு விடலாம். நாம் சிறு சிறு துண்டுகளாக கட் செய்து விடலாம். மஞ்சூரியன் இப்படி வேக வைத்து செய்தால்தான் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு துண்டுகள் போட்ட பின் நாம் கார்ன்ஃப்ளவர் மைதா மாவு மிக்ஸில் இதை சேர்த்து விடலாம். நாம் முட்டையை மாவில் சேர்த்து நன்றாக கோட் செய்து எண்ணெயில் பொரித்து விடலாம். நாம் வேக வைத்த முட்டையை இப்படி மாவில் கோட் செய்த பின் எண்ணெயில் பொரித்து விடலாம். எண்ணெய் சூடாகவும் நாம் முட்டையை போட்டு விடலாம். நாம் ஒரு இரண்டு நிமிடம் வேக வைத்து எடுத்தோம் என்றால் சரியாக வரும். இந்த சமயம் நாம் எடுத்து விடலாம். நாம் அனைத்து முட்டையும் பொரித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், egg manchurian ready. நாம் கிரேவி செய்து விடலாம். நாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக வெறும் முட்டையை இப்படி பொரித்து கொடுத்தாலே குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் சப்பாத்தி நானுக்கு சைட் டிஷ்ஷாக கிரேவி செய்து விடலாம். நாம் மஞ்சூரியன் கிரேவி செய்வதற்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் நறுக்கிய பூண்டை சேர்த்து விடலாம். பூண்டுடன் அரைத்த இஞ்சி விழுது சிறிது சேர்த்து விடலாம். பூண்டு இஞ்சி நன்றாக வதங்கவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம்.
வெங்காயம் நன்றாக வதங்கி கண்ணாடி பதம் வரவும் நாம் நறுக்கிய குடைமிளகாயை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நாம் குடைமிளகாயை சேர்த்து விடலாம். நாம் நம்மிடம் உள்ள பச்சை சிகப்பு நிற குடைமிளகாய் எதுவாக இருந்தாலும் சேர்த்து விடலாம். குடைமிளகாய் இரண்டு நிமிடம் நன்றாக வதங்கவும் நாம் சாஸ் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குடைமிளகாய் இந்த அளவு வதங்கவும் நாம் டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் சேர்த்து விடலாம். இரண்டு ஸ்பூன் சில்லி சாஸ், இரண்டு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ். நாம் சாஸ் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். இந்த அளவு குடைமிளகாய் சாஸுடன் நன்றாக மிக்ஸ் ஆகவும் நாம் முட்டையை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ட்ரையாக வேண்டுமென்றால் இதை அப்படியே சர்வ் செய்து விடலாம். நாம் செமி கிரேவியாக வேண்டுமென்றால் கார்ன்ஃப்ளவர் கரைத்து சேர்க்க வேண்டும். நாம் சாஸுடன் முட்டையை நன்றாக மிக்ஸ் செய்த பின் இரண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை கரைத்து சேர்த்து விடலாம். இந்த அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சரியாக வரும். நாம் தண்ணீர் சேர்த்து கரைத்து சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த அளவு கரைத்து நாம் சேர்த்து விடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து ஒரு ஒரு கொதி வரவும் நாம் இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாஸில் உப்பு இருப்பதால் நாம் மிக குறைவாக தூள் உப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கிரேவி திக்காகவும் நாம் இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான egg manchurian ready. நம் ஹோட்டலில் கிடைப்பது போலவே அருமையாக இருக்கும். நம் சப்பாத்தி, நான், பரோட்டாவிற்கு சைட் டிஷ்ஷாக மிக டேஸ்டியாக இருக்கும். நம் குழந்தைகளுக்கு இப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்தால் விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த சுவையான egg manchurian கிரேவியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.